மற்றுமொரு செய்தி மூலம் ஆங்கிலம் கற்போம் எனும் காணொளியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாருங்கள், செய்திக்கு செல்லலாம். Eight Indian fishermen arrested for poaching in the sea off Sri Lanka. இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட எட்டு இந்திய மீனவர்கள் கைது. Eight Indian fishermen were arrested early this morning for poaching in the Delft Sea. Neduntheevu கடலில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட எட்டு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். The Sri Lankan Navy reported that two fishing vessels were also seized. இரண்டு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. The arrested fishermen are being transported to the Kankesanthurai fishing port. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன்துறை மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகின்றனர். This brings the total number of Indian fishermen arrested this year to 537. இதன் மூலம் இந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களின் மொத்த எண்ணிக்கை 537ஆக உயர்ந்துள்ளது. 67 vessels have also been impounded by the Navy so far this year. இதுவரை இந்த வருடத்தில் 67 மீன்பிடி படகுகள் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்களது ஆங்கில அறிவினை மேம்படுத்திக் கொள்ள விரும்பினால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள்.